வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் 1 முதல் அமலுக்கு வரும் புதிய UPI விதிகளின் முக்கிய மாற்றங்கள் பற்றி விரைவாக பார்ப்போம். 1. இருப்புத் தொகையை சரிபார்க்க வரம்பு. இனி ஒரு நாளைக்கு ஒரு UPI செயலியில் 50 முறை மட்டுமே இருப்புத் தொகையை சரிபார்க்க முடியும். பயனர்களின் வசதிக்காக ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கு பிறகும் வங்கிக் கணக்கின் இருப்புத் தொகை தானாகவே காட்டப்படும். 2. ஆட்டோ பேமெண்ட் நேர மாற்றம். சந்தாக்கள், பில் பேமெண்ட்கள் போன்ற ஆட்டோ பேமெண்ட்கள் இனி பீக் ஹவர்ஸ் நேரங்களில், அதாவது காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரையும், மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி 30 நிமிடம் வரையில் செயல்படுத்தப்படாது. இது நெட்வொர்க் சுமையை குறைத்து பரிவர்த்தனைகளை வேகப்படுத்தும். 3. நிலுவையில் உள்ள பரிவர்த்தனைகள். நிலுவையில் உள்ள பரிவர்த்தனையின் நிலையை இனி 3 முறை மட்டுமே சரிபார்க்க முடியும். ஒவ்வொரு முயற்சிக்கும் இடையே 90 வினாடிகள் இடைவெளி இருக்க வேண்டும். 4. பாதுகாப்பான பரிவர்த்தனைகள். பணத்தை அனுப்புவதற்கு முன் நீங்கள் யாருக்கு அனுப்புகிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்த பெறுநரின் பதிவு செய்யப்பட்ட பெயர் காட்டப்படும். இது தவறுதலாக பணம் அனுப்புவதைத் தடுக்கும். இந்த புதிய விதிகள் உங்கள் வழக்கமான பண பரிவர்த்தனைகளுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. மாறாக UPI சேவையை இன்னும் வேகமாகவும் பாதுகாப்பாகவும் மாற்றவே இந்த மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. கடைசியாக உங்கள் கவனத்திற்கு. சமீபமாக ஆன்லைன் மூலம் நடக்கும் குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டு இருக்கிறது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்கள் செல்போனுக்கு வரும் தகவல்களை கவனமாக கையாளவும். நீங்கள் செய்யும் சிறு தவறும் உங்கள் பணம் பறிபோவதற்கு காரணமாக ஆகிவிடும். ஆன்லைன் குற்றங்களை புகார் அளிக்க 1930 என்ற எண்ணை அழைக்கவும்.